உரித்தற்ற காணி மற்றும் தொடர்மாடிவாசிகள் இருபது லட்சம் பேருக்கு சொந்தமாய உறுதி பத்திரங்கள். கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கினால் ரணிலினால் இயலும்.
வணக்கம். இது ibc தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரியநேத்திரனுக்கு ஆதரவாக பிரித்தானியாவில் நாளை எழுச்சி பேரணி. தமிழரசு கட்சி உட்பட tamil அமைப்புகள் பங்கேற்பு. ஐந்து ஆண்டுகளில் காணாமலாக்கப்பட்டவர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு. யாழில் வாக்குறுதி வழங்கிய ரணில். ரணிலுக்கு மறைமுக ஆதரவு வழங்கும் tamil அரசியல் கட்சிகள் உண்மை முகங்களை காட்ட தவறுவதாக கூறும் டக்ளஸ். ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டுமென காணொலியை பகிர்ந்த திருமாவளவன் பதிவிட்ட சிறிது நேரத்தில் மீளெடுப்பு. உக்ரைனுக்கு ஆயுத உதவிகளை வழங்கியிருந்தால் ஆக்கிரமிப்புகளை தடுத்திருக்கலாம், நேட்டோ பொதுச் செயலாளர் கருத்து.
தொடரும் விரிவான செய்திகள் வரிசையில் முதலில் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் செய்திகள். tamil மக்களின் வாக்குகளை சிதறடிக்கும் நோக்கில் தென்னிலங்கை பிரதான வேட்பாளர்கள் வடக்கு கிழக்கில் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டுள்ளனர் என குறிப்பிட்ட பொது வேட்பாளர் அரியநேத்திரன் மக்கள் தெளிவுடன் இருக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். tamil மக்களின் உரிமைகளை வென்றெடுக்கும் நோக்கில் ராஜதந்திர ரீதியாக ஒரு அங்கீகாரத்தை பெறுவதற்காகவே tamil பொது வேட்பாளர் ஒருவர் களமிறக்கப்பட்டுள்ளார் என்பதை மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார். திருகோணமலை மறைமாவட்ட ஆயர் நோயல் இமானுவேல் ஆண்டகையுடன் இடம்பெற்ற விசேட சந்திப்பை தொடர்ந்து அரியநேத்திரன் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
tamil மக்கள் உறுதியாகவும் உண்மையாகவும் நேர்மையாகவும் எங்களுக்கான ஒரு தீர்வு, எங்களுக்கான அரசியல் தீர்வு இணைந்த வடகிழக்கில் வர வேண்டும் என்பதற்காக இந்த முயற்சி எடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த முயற்சியின் மூலமாக நாங்கள் எதிர்பார்த்த வாக்குகளை, நாங்கள் அதிகூடிய வாக்குகளை ஏறக்குறைய ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை நாங்கள் பெற வேண்டியிருக்கின்றது. நீங்கள் அந்த ஆணையை, அந்த வாக்குகளை தருகின்ற போது சர்வதேசமும் எங்களை திரும்பி பார்த்து இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதுபோன்று ஒன்பதாவது ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுகின்ற ஜனாதிபதிக்கும் ஒரு மனமாற்றம் ஏற்பட்டு நிச்சயமாக எங்களுக்கான ஒரு தீர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கின்றது. இப்பொழுது இருக்கின்ற வேட்பாளர்கள் யாருமே ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெற முடியாது என்ற நிலை ஏற்பட்டிருக்கின்றது. புலனாய்வு தகவல் அவ்வாறு தான் தெரிவிக்கின்றது. அதற்காகத்தான் இப்பொழுது வடகிழக்கிலே பல்வேறுபட்ட பிரதான வேட்பாளர்கள் இங்கே வந்து முகாமிட்டு பல்வேறுபட்ட கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். கருத்துக்கள் என்பது கூறுவதை விட இந்த tamil பொது வேட்பாளர்களை ஆதரிக்காமல் அவரை அவர்களுக்கு அந்த ஆதரவாளர்களை அவர்கள் திரட்டுகின்ற முயற்சியை, அந்த சூழ்ச்சியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதை நிச்சயமாக tamil மக்கள் உணர வேண்டும். அவர்களுக்கு பின்னால் நிற்கின்ற முகவர்கள் இதை குழப்புகின்ற நடவடிக்கையிலே மேற்கொள்கின்றார்கள். ஆகவே அந்த விடயங்களை நாங்கள் நிச்சயமாக கையாள வேண்டும் என்பதை நான் இவ்விடத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஸ்ரீலங்காவின் அரச தலைவர் தேர்தல் களத்தில் தமிழர்களின் பொது வேட்பாளராக களமிறங்கிய அரியநேத்திரனுக்கு தற்போது தமது ஆதரவு நிலைப்பாடுகளை வெளியிட்டு வரும் புலம்பெயர் நாடுகளின் அமைப்புகள் தமிழரசு கட்சியில் சுமந்திரன் மேற்கொள்ளும் எதேச்சதிகார நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. அந்த வகையில் சுமந்திரனின் சஜித் ஆதரவு நிலைப்பாட்டை நிராகரித்துள்ள தமிழரசு கட்சியின் பிரித்தானிய கிளை அரியநேத்திரனுக்குரிய ஆதரவாக நாளைய தினம் ஊர்தி எழுச்சி பயணம் ஒன்றை ஏற்பாடு செய்துள்ளது.
இலங்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் tamil பொது வேட்பாளரை கட்சிகளும் அனைத்து கட்சிகளும் சிவில் சொசைட்டியும் சேர்ந்து அதை நிறுத்தியதற்கு நாங்கள் முழுமையான ஆதரவை அதுக்கு தெரிவிக்கின்றோம். அத்துடன் ஐயா பாவண்ணா அரியநேத்திரன் அண்ணன் அவருக்கு எங்களோட வாழ்த்துக்கள் சங்க சின்னத்தில் வேட்பாளர் அனுப்பதற்கு. மேலும் இதனை இதனை ஆதரவளிக்கும் வகையாக நாளைக்கு நாங்கள் நாங்கள் என்று சொன்னால் எல்லா அமைப்புகளும் சேர்ந்து எல்லா அமைப்புகளும் மக்கள் சேர்ந்து ஒரு ஆதரவு ஊர்வலம் ஒன்று, வாகன ஊர்தி ஊர்வலம் ஒன்று நடத்த இருக்கிறோம். எல்லா லண்டன் லண்டன் கிரேட்டர் லண்டன் எல்லா பகுதிகளிலும் இருந்து அவுட் அவுட் சைட் லண்டன் எல்லா பகுதிகளிலும் இருந்து ஒரு வாகன ஊர்தியை நடத்தி அது கடைசியில் வெஸ்ட் லண்டனில் சவுத் ரோவில் வந்து நைர மாதிரி ஒரு ஏற்பாடு செய்திருக்கு. குறிப்பாக ஆக்ஸ்போர்ட் வரலாற்று மையம், இந்தியாவில் ஈஸ்ட் லண்டன், வெஸ்ட் லண்டன் சொல்லி பல பகுதிகளால் பல மக்களை எல்லாரும் இணைந்து செய்து ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். இது நாளைக்கு எல்லா பகுதிகளிலையும் ஆரம்பித்து ரெண்டு மணி அளவில் சவுத் ரோவில் வெஸ்ட் லண்டனில் வந்து சேர்ந்து அதில் ஒரு சின்ன நினைவு ஒரு ரிமைண்டர் ஒரு நினைவுபடுத்தி அதை என்ன எப்படி ஃபோக்கஸ் பண்ண போகிறோம்ன்ற ஒரு ஒரு அறிக்கை ஒன்று அதில் சப்மிட் பண்ண போயினோம். இதுக்கு நாங்கள் தமிழர் இலங்கை தமிழரசு கட்சி கிளையாக பிரித்தானிய கிளையாக நாங்கள் முழுமையாக இதை இந்த ஆதரவு தெரிவித்து அதுக்குரிய ஒத்துழைப்பையும் வழங்கி கொண்டிருக்கோம். அதன் அடிப்படையில் இந்த காணொலியை நான் உங்களுக்கு கூறுறேன். நீங்கள் லண்டனில் இருக்க மக்கள் இதில் வந்து முழுமையாக பல பல அமைப்புகள் இருப்பீர்கள், பல பல பாடசாலைகள் சார்ந்திருப்பீர்கள், கோயில் சார்ந்திருப்பீர்கள், அனைவரும் வந்து இதில் கலந்து கொண்டு இதுக்குரிய ஆதரவை உங்கள்கிட்ட வேண்டி நிற்கிறோம்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் tamil பொது வேட்பாளராக களமிறங்கியுள்ள ப அரியநேத்திரனுக்கு வாக்களித்து tamil மக்கள் தமது திரட்சியை வெளிப்படுத்த வேண்டும் என யாழ் பல்கலைக்கழக சமூகம் அறைகூவல் விடுத்துள்ளது. வடக்கு கிழக்கு மலையகம் உட்பட அனைத்து பகுதியில் வாழும் tamil மக்கள் கட்சி வேறுபாடுகளை களைந்து சங்கு சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என யாழ் பல்கலைக்கழக சமூகம் கோரியுள்ளது.
இனவழிப்பு பொறிமுறைகளிற்குள் சிக்குண்டு இன விடுதலை வேண்டி நிற்கும் ஈழத்தமிழ் மக்களின் அரசியல் விடுதலை பயணத்தில் தவிர்க்க முடியாதொரு தேர்தலாக நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் அமைந்துள்ளதாக யாழ் பல்கலைக்கழக சமூகம் தெரிவித்துள்ளது. இந்த நேரத்தில் tamil பொது வேட்பாளரை tamil மக்கள் ஆதரிக்கும் பட்சத்தில் ஒற்றையாட்சி அரசியல் அமைப்பின் பதிமூன்றாம் திருத்த சட்டத்திற்குள் தமிழரின் அரசியலை முடக்கும் செயற்பாடு தடுத்து நிறுத்தப்படுவதுடன் திட்டமிட்டு நிகழ்த்தப்பட்ட தமிழின படுகொலைக்கான பன்னாட்டு நீதியும் பொறுப்பு கூறலுக்குமான வேலை திட்டம் முன்னெடுக்கப்படும் என யாழ் பல்கலைக்கழக சமூக அறிக்கையின் மூலம் குறிப்பிடப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கில் இடம்பெறும் திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்கள் மூலம் மாற்றியமைக்கப்படும் சிங்கள இனப்பரம்பல் தடுத்து நிறுத்துவதற்கும் பௌத்தர்களற்ற வடக்கு கிழக்கில் இன்று வரை தொடரும் கட்டமைக்கப்பட்ட பௌத்தமயமாக்கலும் தொல்லியல் ரீதியான ஆக்கிரமிப்புகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு tamil பொது வேட்பாளர் ஆரம்ப புள்ளியாக செயற்படுவார் எனவும் பல்கலைக்கழக சமூகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை tamil பொது வேட்பாளருக்கு வடக்கு கிழக்கு மக்கள் மத்தியில் ஆதரவு நிலை அதிகரித்து வரும் நிலையில் யாழ் பல்கலைக்கழக சமூகம் tamil பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுத்துள்ளமை அரியநேத்திரனின் சங்கு சின்னத்திற்கு வாக்களிக்க தமிழர்களை உத்வேகப்படுத்தும் என அரசியல் விமர்சகர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர்.
வடக்கு கிழக்கில் தென்னிலங்கை வேட்பாளர்களை ஆதரிக்கும் அரசியல் தரப்பினர் tamil மக்களை திசை திருப்பும் செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ளதாக அகில இலங்கை மீனவர் மக்கள் தொழிற்சங்க வடமாகாண இணைப்பாளர் அன்னலிங்க மன்னராசா தெரிவித்துள்ளார். tamil மக்களின் பிரச்சினைகளை tamil பொது வேட்பாளர் ஊடாக தீர்ப்பதற்கான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என யாழில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அன்னலிங்க மன்னராசா தெரிவித்துள்ளார்.
வெற்றி பெற வைத்து நாங்கள் tamilar ஒன்றுபட்டு விட்டோம். எங்களுடைய உரிமையும் எங்களுடைய பிரச்சனையையும் தீர்க்க வேண்டும். இந்த அரசாங்கங்கள் தீர்க்காட்டி குடிமக்கள் சமூகமாக எதிர்காலத்தில் நாங்கள் தீர்ப்பதற்குரிய நடவடிக்கையை எடுப்போம். எனவேதான் தென்னிலங்கை வேட்பாளருக்கு நீங்கள் யாருமே வடகிழக்கு tamil மக்கள் உங்களுக்குரிய அரிய சந்தர்ப்பமும் வாய்ப்பும் உங்கள் இல்லம் தேடி வந்து நாங்கள் கேட்டுக் கொண்டிருக்கின்றோம். சங்குக்கு வாக்களியுங்கள், சங்குக்கு புள்ளலிடுங்கள். வேற எந்த மாற்று கருத்துக்கோ அல்லது பொய் விமர்சனத்துக்கோ நீங்கள் ஈடுபடாதீர்கள். இந்த ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் ஒன்றுபட்டு விட்டோம் என்ற செய்தியை நமக்கு நாமே சொல்ல வேண்டும். நமக்கு நாமே சொல்ல தயாராகிவிட்டோம். வடகிழக்கிலே மிகப்பெரிய ஆதரவுகளை ஏற்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் சில கட்சிகளும் சில புல்லுருவிகளும் இதை குழப்புவதற்கு பொய்யான பொய்யான கருத்துக்களையும் அல்லது மக்களை திசை திருப்புற செயற்பாட்டையும் செய்கின்றார்கள். அதுகளை நம்பாதீர்கள். நீங்கள் வரலாற்று கடமையாக எண்ணி இந்த இருபத்தி ஓராம் தேதி சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்குமாறு அனைத்து சிவில் சமூகத்தையும் அனைத்து கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்கள், விவசாய சங்கங்கள், பனைவள அபிவிருத்தி கூட்டுறவு சங்கங்கள், ஏனைய சமூக மட்ட அமைப்புகளை நமக்கு நாமே புல்லடியிட்டு நாம் ஒன்றுபட்டு விட்டோம் என்ற செய்தியை நாங்கள் மகிழ்ந்து கொள்வோம், நாங்கள் அதை பகிர்ந்து கொள்வோம். நமக்காக நாம் வாக்களியுங்கள் சங்குக்கு என்று தயாராக வடகிழக்கு மாகாணத்தில் இருக்கிற மக்களையும் மலையக மக்களையும் கொழும்பு வாழ் எங்களுடைய உறவுகளையும் இதே போன்ற சிங்கள அல்லது சிங்கள கடற்றொழில் சமூக மக்களையும் நாங்கள் கேட்பது, நாங்கள் எங்களுடைய உரிமையை வெல்வதற்கு உங்களுடைய ஆதரவை தாருங்கள் என்று மன்றாட்டமாக கேட்பதோடு ஒற்றுமையை வெல்லும் நமக்கு நாமே இருபத்தி ஆறாம் தேதி வடகிழக்கு tamil மக்கள் அனைவரும் உங்களுடைய புல்லடியை நமக்காகவே நீங்கள் இட்டு அமோக வெற்றியை இட்டு tamil சமூகம் கொண்டாடும் என்ற செய்தியை சொல்கிறோம். இந்த வெற்றி பாதைக்கு இடையே நிற்காமல் எங்களோடும் இந்த கட்டமைப்போடும் இணையுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
நவாஸ் ஆணைக்குழுவின் பரிந்துரைக்கமைய எதிர்வரும் ஐந்து ஆண்டுகளில் காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பான பிரச்சினைக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும் என ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உறுதியளித்துள்ளார். யாழ்ப்பாணம் முற்றவெளி விளையாட்டரங்கில் இன்று இடம்பெற்ற பரப்புரை கூட்டத்தில் ரணில் விக்ரமசிங்க இந்த உறுதிமொழியை வழங்கியுள்ளார்.
එක්දාස් නවසිය හැත්තෑ අටේ ඉඳන්
வடக்கில் உள்ள பிரதான பிரச்சினைகளையும் தீர்க்க வேண்டும். வடக்கு விடயங்களை அரசியல் பிரச்சினைக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தக்கூடாது. அபிவிருத்தியும் அவசியமானது. இல்லையேல் ஏனைய மாகாணங்கள் முன்னேறி சென்றுவிடும். மாகாண சபையை பலப்படுத்தி வழங்க வேண்டிய அதிகாரங்களை வழங்குவதாக எனது விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டுள்ளேன். மத்திய அரசுக்கு ஒத்துழைப்பதற்கு ஒன்பது மாகாண சிற்றரசுகள் தேவை. அந்த பிரதேச அபிவிருத்திகளை அவை பொறுப்பேற்று மேற்கொள்ள வேண்டும். தேசிய காணி ஆணைக்குழு ஸ்தாபிக்கப்பட வேண்டும். பல பிரச்சனைகளை மேற்கொண்டு உடன்பட்டுள்ளோம். உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவை உருவாக்க இருக்கிறோம். நவாஸ் குழுவின் பரிந்துரைக்கு அமைவாக காணாமல் போனோர் தொடர்பான பிரச்சனையை ஐந்து வருடங்களில் நிறைவு செய்ய இருக்கிறோம். தமிழர் பிரச்சனையை தீர்ப்பதோடு தமிழ் பெண்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளையும் தீர்க்க இருக்கிறோம். பெண்களை வலுவூட்டும் சட்டத்தை நிறைவேற்றியுள்ளோம். குடும்ப வன்முறைகளை தடுக்க நடவடிக்கை எடுத்துள்ளோம். போதையில் வந்து மனைவியை அச்சுறுத்தினால் அந்த கணவரை காவல்துறையில் நிறுத்த முடியும். அரசியல் பிரச்சனைகளுக்கு மாத்திரமன்றி அபிவிருத்தியும் மேற்கொள்ள இருக்கிறோம். காங்கேசந்துறையில் முதலாவது முதலீட்டு வலயம் உருவாக்கப்படும். இரண்டாம் கட்டமாக பரந்தனிலும் மூன்றாம் கட்டமாக மாங்குளத்திலும் ஆரம்பிக்கப்படும். பாரிய அபிவிருத்தியை ஏற்படுத்த இருக்கிறோம். சுற்றுலா பயணிகள் தங்குவதற்கான விடுதி வசதிகள் இங்கு போதாது, அவற்றை ஆரம்பிக்க வேண்டும். படகு சவாரிகளை ஆரம்பிக்க வேண்டும். புலிகள் காலத்தில் படகோட்டியவர்கள் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு வருமான வழியாக இருக்கும். இங்கு டிஜிட்டல் எனப்படும் எண்ணியல் வலயம் ஒன்றை உருவாக்க இருக்கிறோம். யுத்தத்துடன் தொடர்புடையவர்களை இணைத்துக் கொண்டு நவீன விவசாயத்தை முன்னெடுக்க இருக்கிறோம். அவர்களுக்கு எதிர்காலத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். எமது கடற்றொழிலாளர்களையும் பாதுகாக்க வேண்டும். பூநகரியில் சூரிய மின் சக்தி திட்டம் ஆரம்பிக்க இருக்கிறோம். அரசியல் பிரச்சனைகளுக்கு தீர்வும் அபிவிருத்தியும் சமமாக முன்னெடுக்கப்பட வேண்டும். அனுரகுமார முன்னர் மாகாண சபை முறைக்கு எதிராக போராடினார். இதற்கு தெற்கில் பாரிய யுத்தம் செய்தார். அதற்கு எதிரானவர்களிடம் உறுதிமொழி பெற்றனர். தமிழ் மக்களை அச்சுறுத்தியதற்கு எதிராக நான் யாழ்ப்பாணத்தில் அனுரவை விமர்சித்தேன். அதற்கு அவர் எனக்கு ஏசியுள்ளார். நான் ஏதாவது தவறாக சொன்னேனா? சுமந்திரன் தான் அதனை பாதுகாக்கின்றார். நான் பொருளாதார பிரச்சினை குறித்து கேள்வி எழுப்பினால் அவரால் பதில் வழங்க முடியாது. அவர் என்னை விவாதத்திற்கு அழைத்தார். ஆனால் இதுவரை அதற்கான அழைப்பு கிடைக்கவில்லை. நான் கேட்கும் கேள்விகளுக்கு அவரால் பதில் வழங்க முடியாது. சஜித் பற்றி சொல்லுவதற்கு எதுவும் இல்லை. அவரை பற்றி எனக்கு நன்கு தெரியும். இந்த இரு வேட்பாளர்களினாலும் மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு வராது. எமது திட்டங்களினால் தான் யாழ்ப்பாணத்தை முன்னேற்ற முடியும். இங்கு பாரிய மாகாண சபை கட்டடம் ஒன்று உள்ளது. இந்த கட்டடம் போதுமானதல்ல. அதனை பலப்படுத்த நாம் நிதி ஒதுக்கியுள்ளோம். யாழ்ப்பாணத்திற்கு பலம் வாய்ந்த பொருளாதாரம் அவசியம். எனது சின்னத்திற்கு வாக்களியுங்கள். தவறினால் எரிவாயுவும் இல்லை, யாழ்ப்பாணத்திற்கு அபிவிருத்தியும் இல்லை.
tamil அரசியல் கட்சிகள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் தொடர்பில் இருந்து கொண்டு ஆதரவு வழங்குவதாக குறிப்பிட்டு tamil மக்கள் மத்தியில் அதனை காண்பிக்க தவறியுள்ளனர் என ஸ்ரீலங்கா கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா குறிப்பிட்டுள்ளார். இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் வெற்றியே tamil மக்களுக்கான தீர்வை பெற்றுக் கொடுக்கும் என யாழ்ப்பாணம் நாவாந்துறையில் இன்று இடம்பெற்ற பரப்புரை கூட்டத்தில் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க அவர்கள்தான் வெல்லுவார், வெல்ல இருக்கின்றார். அவருடைய அந்த வெற்றியில் நாங்கள் பங்களிப்பு செலுத்த வேண்டும் என்பதையும் கேட்டுக்கொண்டு, உங்களுக்கு தெரியும் tamil மக்கள் மத்தியில் பல கட்சிகள் இருக்கின்றன, பல tamil கட்சிகள். எல்லா tamil கட்சிகளும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவோடு ஏதோ ஒரு வகையான உறவுகளை வைத்திருக்கின்றார்கள். அதற்கூடாக தாங்கள் வர இருக்கின்ற தேர்தலில் அவருக்குத்தான் தங்களுடைய ஆத்மார்த்த ஆதரவு இருக்கும் என்றெல்லாம் கூறி வருகின்றார்கள். ஆனால் வெளிப்படையாக அவர்கள் வேறு ஒரு முகத்தை காட்டுகின்றார்கள். ஆனால் ஈபிடிபியை பொறுத்த வகையில் எங்களுக்கு எனக்கு யாரும் பணிக்க முடியாது, இன்னாருக்கு தான் ஆதரவளிக்க வேண்டும் என்று பணிக்க முடியாது. இது நானாக ஈபிடிபி கட்சியாக எடுத்த முடிவு. ஆனால் நீங்கள் செய்திகளில் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள், சக tamil கட்சிகளுடைய எஜமானர்களார் அவர்களுக்கு யார் பணிப்புரை விடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்றெல்லாம் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்க கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களால் வெல்ல வேண்டும். ஏனென்றால் அவர் வெல்லு அவர் வெல்லுவதற்கூடாக நாடு தழுவின ரீதியில நாட்டு மக்களை பாதுகாத்து அவர்களுக்கு ஒரு ஒளிமயமான ஒரு எதிர்காலத்தை அவரால் தான் கொடுக்க முடியும் என்ற என்ற அடிப்படையிலும், அதே நேரத்தில் tamil பேசும் மக்களுக்கும் அவரால் தான் ஒரு அரசியல் ரீதியாக இருக்கலாம், அபிவிருத்தியாக இருக்கலாம், அல்லது எங்களுடைய மக்கள் எதிர்கொள்ளுகின்ற அன்றாட பிரச்சனையாக இருக்கலாம், அது காணி பிரச்சனையாக இருக்கலாம், வீதி பிரச்சனையாக இருக்கலாம், மின்சாரமாக இருக்கலாம், எரிபொருளாக இருக்கலாம், உரமாக இருக்கலாம், அல்லது எங்களுடைய மக்களுடைய அரசியல் உரிமையாக இருக்கலாம், அவரால் தான் சாத்தியப்படும்.
இலங்கையை சீரழிக்கின்ற ரணில் அனுர கூட்டணிக்கு எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி மக்கள் பாடம் புகட்டுவார்கள் என ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ரத்தினபுரியில் இன்று இடம்பெற்ற ஐக்கிய மக்கள் கூட்டணியின் பரப்புரை கூட்டத்தில் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
අඩුපාඩුකම ඇතුළුව.
இன்று மக்கள் தெளிவான முறையில் தீர்மானம் எடுக்கும் நிலையில் இருக்கின்றார்கள். நாட்டை அழிவின் பக்கம் இட்டுச் செல்லும் ரணில் அனுர கூட்டமைப்புக்கு ஆதரவு வழங்குவதா, இல்லாவிட்டால் இருநூற்றி இருபது லட்சம் மக்களையும் ஆட்சி பீடமேற்றும் பொதுமக்களின் யுகத்திற்கு மக்கள் வரத்தை வழங்குவதா என்று மக்கள் தீர்மானிக்க வேண்டும். இந்த நாடு மீண்டும் அபிவிருத்தியை நோக்கிய யுகத்திற்கு செல்வதற்கும் தொழிற்சாலைகள் உருவாகி தொழில் வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்று மக்களின் வறுமை நீங்கி அபிவிருத்தி அடைகின்ற வேலை திட்டத்திற்கு ரணில் அனுர கூட்டமைப்பு எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள். ரணில் அனுர கும்பல் இரவு பகல் பாராது ஐக்கிய மக்கள் சக்தியை தோல்வியடைய செய்ய வேண்டும் என்று சூழ்ச்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த சூழ்ச்சிக்குள் மக்கள் சிக்கிக் கொள்ள வேண்டாம்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கம் இலங்கையின் பொருளாதார நிலையை ஏற்கனவே மோசமடைய செய்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க குற்றம் சாட்டியுள்ளார். இலங்கையின் பொருளாதாரத்தை தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் மோசமடைய செய்யும் என ரணில் விக்ரமசிங்க விமர்சித்திருந்த நிலையிலேயே அனுரகுமார திசாநாயக்க இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் இலங்கையின் பொருளாதார நிலை மேலும் மோசமடையும் என ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அண்மையில் குற்றம் சாட்டியிருந்தார். இந்த நிலையில் குறித்த குற்றச்சாட்டை நிராகரித்த தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவின் காலத்தில் ஏற்கனவே வீழ்ச்சியடைந்திருந்த பொருளாதாரத்தை தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேலும் மோசமடைய செய்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சி காலத்தில் மருந்து பற்றாக்குறை அதிகரித்ததோடு அதிகளவான இளைஞர்கள் வேலைவாய்ப்பு தேடி வெளிநாடுகளுக்கு சென்றதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதாக கூறி அதனை ரணில் விக்ரமசிங்க மேலும் மோசமடைய செய்துள்ளதாக அனுரகுமார திசாநாயக்க குற்றம் சாட்டியுள்ளார். இவ்வாறாக தோல்வியடைந்துள்ள பொருளாதார நிலையை தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் மேம்படுத்தி வலுப்படுத்தும் என அந்த கட்சியின் தலைவர் உறுதியளித்துள்ளார். இலங்கையில் வாகன இறக்குமதியை செய்து மக்களின் வாக்குகளை பெற்றுக்கொள்ளும் சூழ்ச்சியையே ரணில் விக்ரமசிங்க தற்போது முன்னெடுத்துள்ளதாக tamil முற்போக்கு கூட்டணியின் பிரதி தலைவர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். வாகனங்களை இறக்குமதி செய்வதை நிறுத்திவிட்டு பட்டினியில் வாடும் மக்களின் உணவு பிரச்சினைக்கு தீர்வு வழங்க வேண்டும் என ராதாகிருஷ்ணன் வலியுறுத்தியுள்ளார்.
இன்னைக்கு சொல்றாரு காலையில காரெல்லாம் இம்போர்ட் பண்றதுக்கு பர்மிட் கொடுக்குறேன். ரெண்டு வருஷமா பர்மிட் நிப்பாட்டி வச்சிருந்தாரு. இன்னைக்கு காலையில சொல்றாரு கார் இம்போர்ட் பண்றதுக்கு பர்மிட் எல்லாம் நான் கொடுக்குறேன், டேக்ஸ் இதாக்குறேன், ரிலீஸ் ஆக்குறேன், நீ எல்லாரும் யார் வேணாலும் கார் இம்போர்ட் பண்ணாலும். மலையக மக்களுக்கு கார் இம்போர்ட் இல்ல, வயிற்றுக்கு முதல்ல கொடுங்க, அதுதான் எங்களுக்கு முக்கியம். இன்னைக்கு அறுபதனாயிரம் பேர் அறுபது அறுபதனாயிரம் பேருக்கு மேல பட்டினி சாவால் சாகின்றார்கள் இந்த நாட்டுல. பட்டினி சாவு இருக்கின்றது. அடுத்த வீட்டுல சாப்பாடு கொடுத்தா தான் நான் கொடுப்பேன்னு, நான் சாப்பிட முடியும்னு ஒரு நிகழ்வு இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டு வருகின்றது. இது அண்மையிலே ஆய்விலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அயலவர்கள் கொடுக்கின்ற சாப்பாட்டுல தான் அதிகமானோர் இன்னைக்கு சாப்பிட்டுக்கிட்டு வராங்க. அந்த நிலையை மாற்ற வேண்டும், போசாக்கு நிலையை மாற்ற வேண்டும், போசாக்கின்மை நிலையை மாற்ற வேண்டும். இதையெல்லாம் செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கணுமே. நீங்க அஸ்வசமா கொடுத்தா சந்தோஷம். கார் இம்போர்ட் பண்றதுக்கு உங்களுக்கு என்ன அவசரம்? இது வந்து ஒரு டீம் போய் சொன்னதுனால அந்த காரை இம்போர்ட் பண்ணி அவங்களுடைய வாக்குகளை பெற்றுக் கொள்வதற்காக ரணில் விக்ரம செய்கின்ற செய்கின்ற சூழ்ச்சியாகும்.
கிளிநொச்சி மாவட்டத்தில் ஜனாதிபதி தேர்தலுக்கான ஏற்பாடுகள் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்டத்தில் ஒரு லட்சத்து தொள்ளாயிரத்து ஏழு வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாகவும் இன்று கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கிளிநொச்சி மாவட்டத்திலே நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்காக ஒரு லட்சத்தி தொள்ளாயிரத்தி ஏழு வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு தகமையுடைய உள்ளவர்களாக இருக்கின்றார்கள். அந்த வகையிலே கிளிநொச்சி மாவட்டத்திலே வாக்களிப்பு நிலையங்களாக நூற்றி எட்டு வாக்களிப்பு நிலையங்கள் ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளன. அதே போல வாக்கெண்ணல் நிலையங்களாக எட்டு வாக்கெண்ணல் நிலையங்கள் எங்களுடைய பழைய மாவட்ட செயலக வளாகத்திலே ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றது. இதற்கு மேலதிகமாக இதுவரை தேர்தல் சம்பந்தமாக பத்து முறைப்பாடுகள் எங்களுடைய மாவட்டத்திலே கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதிலே ஆறு முறைப்பாடுகள் சிறு முறைப்பாடுகளாகவும் நான்கு முறைப்பாடுகள் சாதாரண முறைப்பாடுகளாகவும் காணப்படுகின்றது. இதற்கு மேலதிகமாக தேர்தல் சம்பந்தமாக தேர்தலுக்கு தேவையான வாக்களிப்பதற்கு தேவையான அடையாள அட்டைகளை பெற்றுக்கொள்வதிலே கூடுதலாக தேசிய அடையாள அட்டை, செல்லுபடியான கடவுச்சீட்டு பத்திரம், செல்லுபடியான வாகன அனுமதி பத்திரம், இதுக்கு அப்பால் தேர்தல் திணைக்களத்தினாலே தற்காலிக அடையாள அட்டைகள் வழங்கப்படுகின்றது. எனவே கிராம மட்டத்திலே இந்த வாக்களிப்புக்கு தேவையான அடையாள அட்டை இல்லாதவர்கள் கூடுதலாக தங்களுடைய கிராம சேவையாளர்களை அணுகி இந்த தற்காலிக அடையாள அட்டைகளை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். இதற்கு அப்பால் இந்த தேர்தலிலே வாக்களிப்பதற்கு வாக்களிப்பதான முறைகள் சம்பந்தமாக தேர்தல் ஆணைக்குழுவின் ஊடாக அறிவுறுத்தல்கள், துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே பொதுமக்கள் அவற்றையும் பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அத்தோடு தாங்கள் தேர்தல் நாளன்று கூடிய சீக்கிரமே வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று தங்களுடைய வாக்குரிமையை நிலைநாட்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மன்னார் நகரசபை பெண் ஊழியர் ஒருவர் வன்னி நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனின் அலுவலகத்தில் தாக்கப்பட்ட சம்பவத்தை கண்டித்து மன்னார் நகரசபை ஊழியர்களால் கண்டன போராட்டம் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பெண்கள் மீது வன்முறை காட்டும் கோழைகள் தண்டிக்கப்பட வேண்டும் எனவும் போராட்டக்காரர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
மன்னார் நகரசபை எல்லைக்குட்பட்ட பகுதியில் உள்ள வீடுகளில் நிலுவையில் உள்ள ஆதன வரிகளை அறவிடுவதில் மன்னார் நகரசபை பெண் ஊழியர்கள் இருவர் கடந்த பன்னிரண்டாம் திகதி கடமையில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது வன்னி டெலோ கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனின் அலுவலகம் இயங்கிக் கொண்டிருக்கும் வீட்டுக்கு இரு பெண் ஊழியர்களும் நிலுவையில் உள்ள ஆதன வரியை சேகரிக்க சென்றிருந்தனர். இதன்போது குறித்த அலுவலகத்தின் பொறுப்பு வாய்ந்த பதவியில் இருக்கும் மாவட்ட இணைப்பாளருக்கும் அங்கு சென்ற பெண் ஊழியருக்கும் இடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டிருந்தது. இதனால் மாவட்ட இணைப்பாளர் அங்கு சென்ற பெண் ஊழியர் ஒருவரை தாக்கியுள்ளார். இந்த நிலையில் அரசு ஊழியர்களின் கடமைக்கு குந்தகம் ஏற்படுத்தியதாக தெரிவித்து மன்னார் காவல் நிலையத்தில் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. இருப்பினும் குறித்த செயற்பாட்டை கண்டித்து சம்பந்தப்பட்ட நபரின் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் மன்னார் நகரசபை உத்தியோகத்தர்கள், ஊழியர்கள், மன்னார் மாதர் ஒன்றியம் மற்றும் பொதுமக்களும் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை மன்னார் நகரசபைக்கு முன்னால் இன்று முன்னெடுத்துள்ளனர். பெண்கள் மீது வன்முறை காட்டும் கோழைகள் தண்டிக்கப்பட வேண்டும். பணபலம் இருந்தால் அரசு அலுவலகரை அடிப்பது சாதாரண விடயமா?
வசந்தனை கைது செய்ய நடவடிக்கை எடுக்குமா டெலோ தலைமைத்துவம் போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு போராட்டக்காரர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அரியநேத்திரனுக்கு ஆதரவாக பிரித்தானியாவில் நாளை எழுச்சி பேரணி. தமிழரசு கட்சி உட்பட tamil அமைப்புகள் பங்கேற்பு. ஐந்து ஆண்டுகளில் காணாமலாக்கப்பட்டவர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு. யாழில் வாக்குறுதி வழங்கிய ரணில். ரணிலுக்கு மறைமுக ஆதரவு வழங்கும் tamil அரசியல் கட்சிகள் உண்மை முகங்களை காட்ட தவறுவதாக கூறும் டக்ளஸ். ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டுமென காணொலியை பகிர்ந்த திருமாவளவன் பதிவிட்ட சிறிது நேரத்தில் மீளெடுப்பு. உக்ரைனுக்கு ஆயுத உதவிகளை வழங்கியிருந்தால் ஆக்கிரமிப்புகளை தடுத்திருக்கலாம், நேட்டோ பொதுச் செயலாளர் கருத்து.
இத்துடன் ibc தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.